எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 119வது அதிகாரம், அதில் 173வது வசனம். சங்கீதம் 119, அதில் 173வது வசனம், அதில் கடைசி பகுதி, உமது கரம் எனக்கு துணையா இருப்பதாக. தெய்வத்துடைய கரம் நமக்கு துணையா இருக்கும் பொழுது எந்த தீங்கும் நமக்கு நேரிடவே நேரிடாது. எப்படி மொர்தெகாயை தூக்கில் தொங்க போடுவதற்காக எல்லா ஏற்பாடும் செய்யப்பட்டு விட்டது. ஆனால் ஒன்றுமே வழியில, காலையில தூக்கு மரம். ஆனால் தேவன் அதற்கு முன்பு எல்லா காரியத்தையும் செய்து முடித்து விட்டார். ஏன்? தெய்வத்துடைய கரம் அந்த இடத்துல செயல்பட்டது. அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் சில காரியங்கள் நீங்க நினைக்கிறது போல நடக்காதுன்னு நினைப்பீங்க. நான் என்னெல்லாம் நினைக்கிறேன், ஆனா எதுவுமே எனக்கு நடக்க மாட்டேங்குது. நான் நினைத்தது போல ஒரு காரியம் இல்லை, நானா என்ன செய்வேன்னு எனக்கு தெரியல, நான் மனம் பேதலித்து நிற்கிறேன்னு சொல்லி நீங்க நொந்து போகலாம், நொறுங்கி போகலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உமது கரம் எனக்கு துணையாயிருப்பதாக. நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்ல, என் கரம் உனக்கு துணையாக தான் இருக்கிறது, நீ சோர்ந்து போகாதே என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆண்டவருடைய கரம் நமக்கு துணையா இருக்கட்டும் தினமும் நாம் கேட்க வேண்டும். கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் தேவன் மாற்றி மகிழ பண்ணுவார். நீங்க இந்த வசனத்தை தினமும் சொல்லி ஜெபிங்க. உமது கரம் எனக்கு துணையா இருப்பதாக, உமது கரம் எனக்கு துணையா இருக்கட்டும் என்பது சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். பொழுது ஆண்டவருடைய கரம் நமக்கு உதவியா இருக்கும் பொழுது எப்படி ஆண்டவர் வாழ்க்கையை மொர்தெகாய்க்கு மாத்தினது போல நமக்கும் ஆண்டவர் வாழ்க்கையை மாற்றுவார். நீங்க தினமும் இந்த வசனத்தை சொல்லி ஜெபிங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கரம் நமக்கு இருக்கும் பொழுது அது பராக்கிரமம் உள்ள கரம் என்று இருக்குது, அது வல்லமை உள்ள கரம் என்று இருக்குது. அதனால அந்த கரத்துடைய மகிமை வெளியரங்கமாய் தெரியும்னு இருக்குது. அதனால அதனுடைய வல்லமை நமக்கு ஈடாய் இருக்காது. எந்த பிசாசும் அதற்கு ஈடாய் நிற்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கை ஆண்டவர் ஆசீர்வதித்து ஆண்டவர் உயர்த்தி ஆண்டவர் மேன்மைப்படுத்தி நிறுத்துவார். நீங்க சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, உம்முடைய கரம் எனக்கு துணையா இருக்கட்டும். நாம் ஜெபிப்போமா? மொர்தெகாவுடைய வாழ்க்கை காலையில மரணத்துக்கு நேராக இருக்கும் பொழுது நைட்டே ஆண்டவர் அற்புதம் செய்தது போல உங்களுடைய வாழ்க்கையும் தேவன் அற்புதம் செய்வார். நாம் ஜெபிப்போமா? தெய்வமே, உமது கரம் எங்களுக்கு துணையாயிருந்தா ஆண்டவரே, நான் எங்களுடைய வாழ்க்கை நாளையோடு அழிந்து போய்விடும் என்று நாங்கள் நினைக்கும் பொழுது, ஆனால் அந்த நாளிலிருந்து எங்களுக்கு ஆசீர்வாதமே எங்களுக்கு வரும் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய கரத்திற்கு ஆண்டவரே பாத்திரவான்களாய் இருக்கணும் ஆண்டவரே. எந்த பாவமும் தேவையில்லாத அக்கிரமும் செய்யாதபடி உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்கிறான் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பரிசுத்தமும் நீதியும் உள்ள வாழ்க்கையை தாங்க, உமக்கு உங்களுடைய கரங்களுக்கு பிரியமாய் நடக்க எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. எங்களை ஆசீர்வதிங்க, எங்களை பலப்படுத்துங்க. நன்மை என்னும் கேடகத்தினால் எங்களை உயர்த்தி நிறுத்துங்கப்பா. இழந்து போனவைகளை உம்முடைய கரம்தான் ஆண்டவரே எங்களுக்கு மீட்டு தர முடியுமானவர். ஏதாவது ஒன்றை செய்யுமானவர், ஏதாவது ஒன்றை செய்யும், ஏதாவது ஒன்றை செய்து இரக்கம் பாராட்டுமானவர், பலப்படுத்தும். நன்மை என்னும் கேடகத்தினால் முடிசூட்டும். ஆசீர்வதியுமானது, ஆசீர்வதியும் என்று சொல்லி பலப்படுத்தும், பலப்படுத்தும், காத்து கொண்டு வழித்து இரட்சகர் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த அருமையான தேவஜனமே, கர்த்தருடைய கரம் உங்க கூட தான் இருக்குது. நீங்க சோர்ந்து போகாதீங்க, நீங்க மனம் நொந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். சோர்ந்து போகாதீங்க. God bless you.